பாஜகவோட இன்டர்னல் கமிட்டி, அவங்க கட்சி நிர்வாகிகளுக்குள்ள ஒரு மீட்டிங் நடக்குது. அந்த மீட்டிங்க்கு Annamalai வர்றாரு. வரும்போது அந்த பத்திரிகையாளர் அவர்கிட்ட கேள்வி கேட்டுட்டே போறாரு. முதல்ல சிரிச்ச முகத்தோட தான் Annamalai பேசிட்டே போறாரு. ஒரு ஸ்டேஜுக்கு மேல Annamalai யை ட்ரிகர் பண்ற மாதிரி மீண்டும் மீண்டும் போய் கேள்வி கேட்டு, நீங்க தனி கட்சி துவங்க போறீங்களா, உங்க மேல இவ்வளவு குற்றச்சாட்டு இருக்கு, நீங்க அதிருப்தியில இருக்கீங்களா, அந்த கேள்விகள் எல்லாத்தையுமே பைபாஸ் பண்ணிட்டு போறாரு Annamalai. ஆனா மீண்டும் மீண்டும் அவரை ட்ரிகர் பண்ண ஆரம்பிச்சோன்னா Annamalai என்ன சொல்லிடுறாரு, நீங்க வந்து சம்பளத்துக்காக கேள்வி கேட்குறீங்க, நான் வந்து ஒரு பார்ட்டியில வந்து லீடரா இருக்கேன், நீங்க என்னை வந்து இந்த மாதிரி ட்ரிகர் பண்ணி விடக்கூடாது, உங்க நோக்கம் என்ன, இப்படியே பண்ணிட்டு இருந்தீங்கன்னா நாளை பின்ன உங்க சேனல் மட்டும் நான் பாய்காட் பண்ணுவேன் அப்படின்னு முதல்ல ஒரு அலர்ட் கொடுக்குறாரு. ஆனா மீண்டும் மீண்டும் அவர் என்ன பண்றாருன்னா, Annamalai யவே பேச விடாம அந்த பத்திரிகையாளர் அவர்கிட்ட சண்டை போடுற தொனியிலே பேசுறாரு. ஒரு ஸ்டேஜுக்கு மேல Annamalai என்ன பண்ணிடுறாரு, கோவமா வெடிச்சு சதுரி என்ன பண்ணிடுறாரு, நீ எனக்கு சம்பளம் கொடுக்கல, உனக்கு உன் ஆஃபீஸ்ல தானே சம்பளம் கொடுக்குறாங்க, நீ என்ன கேள்வி கேட்கிற உரிமை உனக்கு கிடையாது, கெட் அவுட் அப்படின்றாரு. இதுல உடனடியாக ஊடகம் எல்லாமே என்ன பண்ணுதுன்னா, பத்திரிகையாளரை ஒருமையில் பேசிய Annamalai, பத்திரிகையாளரிடம் வாக்குவாதம் செய்த Annamalai, பத்திரிகையாளரை கெட் அவுட் என்று சொன்ன Annamalai அப்படின்னு தான் போடுறாங்களே தவிர்த்து, இதுக்கு முன்னாடி என்ன நடந்துச்சு, இந்த விஷயத்துல யாரை ட்ரிகர் ஆனா Annamalai எப்படி கோவப்பட்டாரு, இது எதையுமே போட மறுக்கிறாங்க.